என் அன்பார்ந்த பெற்றோர்களே, ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி இப்போ நாம் பேச போகிறோம். திருப்பி திருப்பி என்ன சொல்ல போகிறோம், என்ன சொல்கிறாங்க பெற்றோர்கள்? Our children are not attentive, our children are not conforming to discipline, they don't take education seriously, இதுதான் சொல்ல போகிறோம். ஆனால் எல்லா குடும்பமுமே அப்படி இருக்கா? இல்லை. எங்களுடைய அனுபவத்தில் there are lot of families where children are very focused. Not ideal children. They also have their own problems. அந்த மிஸ்சீஃப் இருக்கத்தான் இருக்கும், விளையாட்டுத்தனம் இருக்கத்தான் இருப்பாங்க. ஆனால் படிப்பில் ஃபோக்கஸ் கண்டிப்பாக இருக்கும். படிப்பை அலட்சியம் பண்ணிவிட்டு அவங்க ஹாபியில் இருக்க மாட்டாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, the quality of communication between the parents and the children ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்குறோம், நிறைய துணிமணிலாம் வாங்கி கொடுக்குறோம், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணி படிக்கிறதுக்கு நம்ம அனுப்புகிறோம் அவங்கள. பேரண்டிங்ன்றது இதோட மாத்திரம் நின்றுடாது. இதுக்கு அப்பாற்பட்டு அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை கொண்டு வரணும். அந்த குறிக்கோள் அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும், தெளிவாக இருக்கணும். Especially from the seventh or eighth onwards, the children should work towards a goal. நான் அதை ஸ்மார்ட் கோல் என்று சொல்வேன், எஸ்எம்ஏஆர்டி. இந்த ஸ்மார்ட் என்ற அக்ரோனிம்க்கு specific, measurable, actionable, realistic, time bound. சுருக்கமாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லா ஸ்டூடெண்ட்டுமே என்ன சொல்லுவாங்க, நான் நிறைய படிக்கணும் சார், நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். பட் ஸ்பெசிஃபிக்கலி இப்போ நீங்கள் நைன்த் படிக்கிறீங்க, டென்த்து படிக்கிறீங்கன்னா அடுத்த மூன்று ஆண்டுகளில் எந்த கல்லூரியில் நீங்கள் படிக்க விரும்புகிறீங்கன்ற தெளிவு அவங்களுக்கு வரணும். Measurable, time is a measure. நமக்காக டைம் வெயிட் பண்ணிகிட்ருக்காது. இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது ஜூன் முடிஞ்சு ஜூலை வந்தாச்சு. இன்னும் நாலே மாதத்தில் போர்டு எக்ஸாமுக்கு டெஸ்ட்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. So measurable. So you want to complete your graduation in how many years, அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த டைம் மெஷர் இருக்கணும். ஆக்ஷனபிள், அந்த கோலை நோக்கி நீ என்னெல்லாம் செய்கிற, actions, behaviour, every day what actions you are doing, are you consistent?
எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறீங்க, எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க, இன்பிட்வீன் எவ்வளோ டைம் உங்களுக்கு கிடைக்குது, உங்கள் ஃப்ரீ டைம் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. So specific, measurable, actionable, realistic. அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த பாருப்பா, நீங்கள் ஐநூறுக்கு சராசரி இரநூத்தம்பது தான் வாங்கிட்டு இருக்கீங்க, இல்லை முந்நூறு தாண்டலை. தன்மையாக எடுத்து சொல்லுங்கள். கண்டிக்கிற மாதிரியோ தண்டிக்கிற மாதிரியோ எடுத்து சொல்லாதீங்க. அவங்களுக்கு புரிய வைங்க. இது பாருங்கள், இந்த மார்க் வைத்துக்கொண்டு இந்த காலேஜில் இவ்வளோ கட் ஆஃப் இருக்குது, ninety five percent cut off, ninety eight percent cut off. நீங்கள் மனசில் வச்சுருக்க அந்த கோல் கிடைக்காது. Realistic and time bound. That is கா ஒரு ஒரு ஸ்டார்ட் டைம் எண்ட் டைமுக்குள்ளே நீங்கள் அச்சீவ் பண்ணணும். இந்த quality of communication is very very important. உட்கார வச்சு புரிய வைக்கணும். நிறைய பெற்றோர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க. எப்படி சொன்னால் கேட்பாங்களோ அப்படி சொல்கிறதுக்கு கற்றுக்கங்க. நம்ம எப்படி ஒரு ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கற்றுக்கிட்டோமோ, there's a technology there. நம்ம ஒரு கம்ப்யூட்டர் வாங்கினா அதை கற்றுக்கிட்டோமா இல்லையா? There is a technology there. ஒரு கார் வாங்குகிறோம், இல்லை மோட்டர் பைக் வாங்குகிறோம், அதை கற்றுக்கிறோமா இல்லையா? There is a technology there. அதே போல் தான் communication is also a technology. அதை கற்றுக்கணும். எல்லாத்தையுமே ஸ்கூல் மேலே பழி போட்டக்கூடாது. அதே சமயத்தில் ஸ்கூலும் பொறுப்பாக நடந்துக்கணும். அதனால தான் நல்ல பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை சேர்க்கணும். ஆனால் நல்ல ஒரு பள்ளிக்கூடத்தை சேர்த்ததுனாலேயே நம்ம பொறுப்பு முடிஞ்சுதா? இல்லை. இந்த இப்போ சொல்ல பாருங்க, அந்த parenting quality is very very important. அது இல்லாத பொழுது நம்ம என்ன செலவு பண்ணாலும் பிரயோஜனம் கிடையாது. There is no point going on blaming the children, blaming the children, blaming the school, blaming the society. பாரு எப்படி ஆகிப்போச்சு பாரு, சோஷியல் மீடியா மோசமாக போயிடுத்து, பள்ளிக்கூடத்தில் சரியாக சொ சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா இதையே சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. So the parent should take the primary responsibility and have a good quality communication. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட குழப்பங்களோ இல்லை கேள்விகளோ இருந்ததுன்னா மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Will try to address that. All the best.